ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி வெஞ்சிறை புற புள்ளுயர்த்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால் வன் சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ. அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி வெஞ்சிறை புல்லுய புள்ளுயர்த்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால் வன் சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ. என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. உன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குத்தேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமோ. விதியினால் பெடை மணக்கும் மென்னழைய அன்னங்காள் மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்னொருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் என் நீரே. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது எண்ணாத என் நீல முகில் வண்ணா வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ. நன்னீர்மை இனி அவர் கண் தங்காது என்று ஒரு வாய்ச்சொல் நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால். மல்கு நீர் புனல் படப்பை இறைதேர் வஞ்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டருளாயே. அருளாத நீர் அருளி அவராவி துவராமுன் அருளாழிப் புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்ன அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே.
என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்னது என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தாள் திருவடியின் தகவினுக்கு என்னொரு வாய்ச்சொல் என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வள யான் வளர்த்த நீ அலையே. நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலா நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய். சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே. நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலரடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு வீடாடி வீற்றிருத்தல் வினயத்து என் செய்வதோ ஊடாடு பணிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. உடலாழிப் பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோத்தி அதனுள்ளே கண் வளரும் அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடனென்றே வினையோ முன்னாம் அளவே. அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ்வன் குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அளவியன்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே. அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்து உரைத்த அளவியன்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச.